சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்களும் சூப்பராக இருக்கணும், நல்லா இருக்கணும். இப்போ ஷேரிங் ஆட்டோவில் ஏறியாச்சு. ஷேரிங் ஆட்டோவில் ஏறுனா என்ன தெரியுமா தெரியுங்களா பிரச்சனை? ஒரு இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி இறக்கணும், இறக்குவாங்க, ஏற்றுவாங்க, ஏற்றுவாங்க. அதுக்கு 30 ரூபாய் நம்ம கடைக்கு போகலாம். இல்லைன்னா நம்ம 150 ரூபா கொடுத்து தான் போகணும். நீங்கள்லாம் எப்படி உங்கள் வேலைக்கு போவீங்க? ட்ரெயின்லையா, ஆட்டோலையா, பைக்லையா, ஸ்கூட்டிலையா சொல்லுங்கள். பேசாமல் நான் அந்த காலம் ஸ்கூட்டி ஓட்டி கற்றுருந்தாலும் வீட்டில் சும்மா கிடக்கிற ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்துருப்பேன். நல்லது என்னென்னா நான் ஸ்கூட்டி ஓட்ட பழகணும். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், தெருவில் போகிறவங்க எல்லாம் நான் அவங்க மேலே விழுந்து கிடப்பேன். எனக்கு ரொம்ப ஆசை, சின்ன பிள்ளைங்களா என் பிள்ளைங்க இருக்கும்போது அவங்க ஸ்கூட்டியில் கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், கூப்பிடணும்னு. அந்த நேரம் நம்மள்ட்ட வண்டியும் இல்லை, வாகனமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாம் இருக்குது, இருந்தாலும் எனக்கு என்னால் கற்றுக்க முடியல. இப்போ மனசும் விட்டு போச்சு, தைரியமும் விட்டு போச்சு, பயம், எங்கே திரும்பினாலும் பயம். நடந்தால் பயம், ஓடுனா பயம், நின்னா பயம். இந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றம் இருக்கும், வண்டி கொஞ்சம் ஏறுறதுக்கு ஊ ஊன்னு போகும், முக்கும் கிடந்து. என்ன ஓவர்டேக் பண்ணி வண்டி வரப்போகுது. ஏன்னா நான் உட்காந்துருக்க ஆட்டோ வயசாகிட்டு என்ன மாதிரி கொஞ்சம் ஊ ஊன்னு முக்குது. நாங்கள் 4 பேர் இருக்கோம், என்னால் இழுக்க முடியல. இவரு கூட காலையிலேயே போயிட்டுனா எனக்கு தினம் 50 ரூபா மிச்சம். ஆனால் எனக்கு அந்த அளவு வீட்டு வேலை முடியறதும் இல்லை. வீட்டு வேலை பாதியில் போட்டு நான் நைட்டில் வந்து சமையல் பண்ண முடியறது இல்லை. அதனால தான் நான் பின்னாடி போகிறேன். இதுக்கு ஹைவே வந்து பகல் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. சாயங்காலம் 6-7 மணிக்கு மேலே பயங்கரமாக வந்து டிராஃபிக் இருக்கும். இது நாங்கள் போகிற வழி நைட்டில், அது நாங்கள் வீட்டுக்கு போகிற வழி. இப்போது நம்ம வந்து சில்பாட்டா ரோடு வந்தாச்சு. இப்போ இவர் இறங்க போகிறாரு. நம்மள்ட்ட 150 ரூபா இருந்தால் ஜம்முன்னு நம்ம கடை முன்னாடி போய் இறங்கிடலாம். 30 ரூபா கொடுத்து போகிறனால ஆட்டோக்காரர் எப்படி எப்படி நிப்பாட்டுறாரோ அப்படி இப்படி தான் போகணும். இந்த பிரிட்ஜு வந்த பின்ன இங்கே டிராஃபிக் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரிட்ஜ் இல்லாத நேரத்தில் பயங்கர டிராஃபிக் ஆகும். இது வந்து மும்ப்ரா ரோடு. நான் கடைக்கு போகும்போது ரெண்டு ட்ரெயின், அதுக்கப்புறம் ஆட்டோ. நைட்டில் ஜம்முன்னு அவர் பின்னாடி தொத்திட்டு உட்காந்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ ஒருத்தர் இறங்கினார், இப்போ இவங்க 2 பேர் இறங்கிட்டாங்க. இனி ஒரு பணம் எடுக்க நேரம் ஆகும், எனக்கும் நேரம் ஆகுது. இப்போ முதலே வண்டியில் உட்காந்து நான் பணத்தை எடுத்து கையில் உட்காந்தா அதுக்கப்புறம் அவரும் சில்லறை தேடுவார், இவரும் சில்லறை தேடுவார். இதுலேயே எனக்கு நேரம் ஆயிடுது. இப்போ அடுத்து இந்த சீட்டில் யார் வராங்கன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வண்டிக்கார வேற குறுக்க போட்டு நம்மளை தொந்தரவுப்படுத்துறாரு. இது வந்து இப்போ நம்ம பைப் லைன் ரோடு. உங்களுக்கு யாருக்காவது பாம்பே சுற்றி பார்க்கணும் வரணும்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் நல்லா அழகாக சுற்றி காட்டுவேன். பாருங்க, நான் வந்திருந்தேன், அப்படி வந்திருந்தேன்னா அந்த பைப் லைன் வழியாக வந்திருக்கலாம். இந்த இவங்க 2 பேருக்கு இறங்குறதுக்காக இந்த பக்கமாக வந்தாச்சு.
இப்போ அடுத்து ஒரு தம்பி இட்லி வியாபாரக்காரர் ஏறுறாரு. நான் வந்து மாப்பால வண்டி ஏறினேன். அங்கேருந்து என் கடைக்கு 10 நிமிஷம் வழி தான். அந்த நின்று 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 ஆளுங்களை ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி வர்றதுல அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. இப்போ நம்ம சில்பாட்டா ரோடு ஹைவே கனெக்ட் பண்ணிட்டோம். வண்டியில் ஏதோ பிரச்சனை போல், அதான் வேகமாக போக மாட்டேங்குது. இந்த தம்பி வந்து நம்ம ஊருக்காரங்க இருந்தாலுமே அவர் இந்த வியாபாரத்தை பண்ணி நல்லா துட்டு சம்பாதிக்காரு. நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு வந்து எங்கேயுமே மவுசு தான். இப்போ அடுத்து ஒரு அக்கா ஏறிட்டாங்க. இப்படி சொன்னால் நான் எப்படி போவேன்னு சொல்லுங்க. அந்த பையனை முன்னாடிச்சு பற்றியாச்சு, இந்த அக்கா இங்கே உட்காந்தாச்சு. இப்போ பாருங்க, வண்டி இவ்வளோ நேரம் கொண்டாந்து எங்கள் ஆட்டோ முட்டி இருக்கும். இவருக்கும் அவசரம், அவருக்கும் அவசரம். பலபடி சிக்னலில் வண்டி நின்றுட்டு இப்போ நம்ம அக்கா இறங்கிட்டாங்க. அந்த தம்பி பலபடி பின்னாடி வரப்போகிறாரு. இதுதான் நடக்கு கொஞ்ச நேரமாக. பாவம் அந்த பையன் அவன் வியாபாரத்தையும் கையில் வச்சுட்டு முன்னே பின்னே முன்னே பின்னே பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த ரூட்டில் மட்டும் நம்ம அவசரத்துக்கு போகணுன்னா முடியாது, அந்த அளவு டிராஃபிக் இருக்கும். நல்லபடி வண்டி நின்றுட்டு ஏன்னா முன்ன போகிறக்கே இடம் இல்லை. இன்னைக்கு எனக்கு அநியாயத்துக்கு நேரம் ஆயிட்டு. இதுக்கு நான் நடந்தே வந்திருக்கலாம் போல வீட்டிலேருந்து, அந்த அளவு டிராஃபிக்காக இருக்குது. இந்த தம்பியும் இறங்கிட்டாரு, நம்மளும் இறங்கிடலாம். அண்ணாச்சி பத்திரமா கொண்டாந்து சேர்த்ததுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு பிறப்பிடலாம். நான் இப்போ ஒரு ஸ்டாப் முன்னே இறங்கிட்டேன். ஏன்னா அந்த பக்கம் பயங்கர டிராஃபிக் இருக்குது. இறங்கி இப்படி குறுக்க போயிடலாம். அப்படி குறுக்க அப்படி வந்தால் நம்ம கடைக்கு ஒரு 10 நிமிஷம் நடந்தால் நம்ம கடை வந்துடும். இங்கே இட்லி வியாபாரம்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. நல்லா வருமானம் அதில். யாரோ அரிசியை நல்லா கழுவி காய வச்சுருக்காங்க. இங்கே ஒருத்தவங்க கோதுமையை காய வச்சுருக்காங்க. வீடு யாரோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகாக குழந்தை விளாண்டுக்கிட்டு இருக்கு. அழகாக உட்காந்து பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க வெளியே. இங்கே ஒரு குட்டி கோயில், குட்டி ஆஞ்சநேயர், இப்போ குட்டி பிள்ளையாரப்பா இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தெரியுதா உங்களுக்கு? அது என்ன மார்க்கெட்டுக்கு வரும் பார்த்தீங்களா, நைட்டில் தான் வருவேன். நேற்று மார்க்கெட் இருந்தது, அதனால் குப்பையும் கூடயுமே போட்டு போயிருக்காங்க. பகலில் பார்த்துக்கோங்க, நைட்டில் ஃபுல்லாக தெளிவாக என்னால் வீடியோ எடுக்க முடியாது. இதுதான் நம்ம மார்க்கெட் ஏரியா. இப்போ இங்கேருந்து நம்ம கடைக்கு ரெண்டே ரெண்டு செகண்டில் ஓடி போயிடலாம். என் வீடு இருக்கிறது மெயின் சிட்டியில், சிபிடி பேலாப்பூர். இது வந்து ஒரு கிராமம். இதுக்குள்ளே 7 ஊர் இருக்குது. கிராமம்னு சொல்ல முடியாது, சூப்பர் சூப்பர் வீடு. ஆனால் கிராமம் மாதிரி இவங்க அந்த காலத்து இவங்கெல்லாம் ரியல் மும்பைக்காரங்க, சரிங்களா? இங்கெல்லாம் இவங்க சொன்னது தான் ரைட்டு. முயலுக்கு 2 காலுனாலும் ஆமான்னு சொல்லணும், முயலுக்கு 5 காலுனாலும் ஆமான்னு சொல்லணும். ஆமாம், மண்டே ஆட்டினா நம்ம தொழில் பார்க்கலாம், இல்லைன்னா பெருசாக நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க. இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை, சொல்கிறேன் நான். நம்ம நல்லா இருந்தால் அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்க நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம், அவ்வளோதான். இவர் வேற ஒரு 15 ஃபோன் பண்ணிட்டாரு. இது ரொம்ப சாய்பாபா கோவில், சரிங்களா? கடவுளுக்கு நன்றி சொல்லிடலாம். நல்லபடி பத்திரமா கொண்டாந்து சேர்த்ததுக்கு. நம்ம கடைக்கு வந்தாச்சு, கடைக்கு வந்தாச்சு. பார்த்துக்கோங்க, இந்த ஆளை தெரியுமா உங்களுக்கு? அவர் இப்போ காலையில் யாரோ மிக்சர் கொடுத்துட்டு போயிருப்பாங்க போல், செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த மூட்டை இறக்கி இங்கே வச்சிடலாம். மிக்சர் இருக்குது, நம்ம ஹேண்ட் பேக் இங்கே மாட்டிடலாம். அப்போ நம்ம டிஃபன் இங்கே வச்சிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், பத்திரமா கடைக்கு வந்தாச்சு. இதுதான் என்னோட லைஃப் ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் என் ஊரெல்லாம் சுற்றி காமிச்சேன்ல, அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும், மறக்காமல் அம்மாவுக்கு ஆதரவு தரணும். நான் அம்மா, நீங்களாம் பிள்ளைங்க, சரிங்களா? Tata bye bye, see you. Next நல்ல ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata bye bye, see you. Support பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஆதரவற்று போய் நாங்கள் நிற்கிறோம். மக்களால் நான், மக்களுக்கே நான்.